ம்.
வகுத்த கலக்குதுன்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் சுற்றி பார்க்குறேன், கக்கு சிக்குசி கிடையாது.
அப்புறம் என்ன பண்ண?
முரட்டு கருவத்தூர்.
ஓ.
கருவத்தூர் பக்கத்தில் ஏந்தூரை இறக்கி வச்சு சுகப்பிரசவமாக எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு குண்டியல் சொல்லி கம்மாக்கி நடுவை பார்க்குறேன்.
சரி. ம். என்னாச்சு?
தண்ணி மாதிரி தெரியுது.
ஆ.
சரி தண்ணி தானேன்னு உட்காந்து சலுப்புன்னு அடிக்கிறேன், தண்ணி கிடையாது.
அப்புறம்
இருந்த சேருஞ்சகதி ஒட்டுனதே மிச்சம்.
போச்சுடா.
சரி பக்கத்தில் நாய் நிற்கிதான்னு பார்க்குறேன்.
நாய் எதுக்கு?
நக்க விடத்தேன்.
நாய்க்கு பதிலாக தண்டீஸ்வரனை கூட்டி போலாமே.
நாய் இல்லை, ஆடுடன் வாசிக்கிற அருள்மொழி தான் நிற்கிறாப்புல.
அப்புறம் அருள்மொழி வந்தாரா?
அவர் சொல்வார், ஐத்த ஐத்த பக்கத்தில் கல்லுகள் இருக்க எடுத்து தொடங்கினார்.
என்ன சொல்லுவாரு? ஆ. சரி.
அவர் சொன்ன வாய் முகூர்த்தம் என்னமோ கிரேனட்டு கல்லாம்ல.
ஆ. ஆமா.
சப்பட்ட கல் ஒன்று பளிச்சுன்னு தெரியுது.
சரி.
கல்லு தானேன்னு எடுத்து துடைக்கிறேன், என் குண்டி கிழிஞ்சு ரத்தமாக வருது.
என்ன ஆச்சு? நல்லா இருந்த குண்டி.